திருவண்ணாமலை மாவட்டத்திலே நடந்த ஒரு போராட்டம், அது ஒரு பஞ்சமி நில மீட்பு போராட்டம். ஒரு 7.5 ஏக்கர் நிலம் பஞ்சமி நிலத்தை ஒரு ஆதிக்க சக்தி தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து 2 தலைமுறையாக அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் மிகச் சரியாக கண்டுபிடித்து அந்த 30ஆம் தேதி அந்த பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தலைவர்கள் தோழர்கள் எல்லாம் ஏர்பிடித்து அந்த 7 ஏக்கர் நிலத்தில் உழுது அந்த 7.5 ஏக்கர் நிலத்தையும் அது உரிய குடும்பத்திற்கு நாம் ஒப்படைக்கின்ற போராட்டத்தை நாம் நடத்தினோம். அது மிகவும் வெற்றிகரமாக நடந்தது. அந்த 7.5 ஏக்கரை மீட்டு அந்த குடும்பத்திடம் நாம் கொடுத்து விட்டோம். இன்றைக்கு அந்த 7.5 ஏக்கர் நிலத்தினுடைய மதிப்பு 1 கோடி. 1 கோடி. இப்படிதான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கர் பஞ்சமி நிலத்தினுடைய மதிப்பும் பல கோடிகளாக இருக்கின்றது. ஆனால் அந்த நிலங்கள் எல்லாம் பெரும்பான்மையான நிலங்கள் ஆதிக்க சக்திகளுடைய கையில தான் இன்னைக்கு இருக்குது. ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த நிலத்தை வாங்கிய மகிழ்ச்சியில் அந்த குடும்பம் அந்த நிலத்துல பூரா உழுது உளுந்து விதைச்சாங்க. உளுந்து ரொம்ப நல்லா வந்தது. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். நீங்க அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த நிலத்தை உழுகிறதுக்கு டிராக்டரை உள்ள இறக்கும் போது அந்த டிராக்டர்ல முன்னாடி செங்கொடியை வச்சுதான் அந்த டிராக்டரை ஓட்டினாங்க. அந்த நிலத்தெல்லாம் உழுது உளுந்து பயிரிட்டார்கள். உளுந்து அவ்வளோ நல்லா வந்தது. மகசூல் முதல் முறையே எங்களுக்கு 2 லட்சம் வரும்னு அந்த தோழர் குறிப்பிட்டார். அவர் ஒரு வழக்கறிஞர். நிச்சயமா ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு வரும் தோழர் இந்த உளுந்து இந்த வருஷம் அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையாக அங்கு பயிரிட்டு அதை பராமரித்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அந்த நிலத்தை இழந்த ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு நாள் பட்ட பகலிலே எல்லாரும் இருக்கும்போது அந்த நிலம் முழுவதிலும் ட்ரோன்கள் மூலமாக விஷத்தை தூவி விட்டார்கள். அந்த விஷம் தெளிக்கப்பட்டு 1 மணி நேரத்திலே அவ்வளவு பயிர்களும் செத்துவிட்டது, வாடிவிட்டது. எவ்வளவு ஒரு இந்த சாதிய ஆதிக்கம் எப்படியெல்லாம் வேலை பார்க்குது பாருங்க. அவ்வளவு ஒரு 2 லட்சம் ரூபாய் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு மகிழ்ச்சியில இருந்த அந்த குடும்பம் கரெக்டா ஒரு 1 மணி நேரத்துல ட்ரோன்களை கொண்டு வந்து ஏதோ ஒண்ணு தெளிக்கிறாங்க. ஊர் மக்கள்லாம் போய் வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன தெளிக்கிறாங்கன்னு பார்த்தா அதுல அந்த பயிர் கருகிற விதத்தில் அவர்கள் ஒரு மருந்தை வாங்கி தெளித்திருக்கின்றார்கள். 1 மணி நேரத்தில் அத்தனை பயிர்களும் வாடிவிட்டது. அது அந்த மகசூலை பெற முடியாமலே போயிருச்சு. இன்றைக்கு நாம் நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்ட நீதிமன்றத்திலே இந்த கடந்த மாதம் அதற்கான விசாரணை நடந்தது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை ஆக்கிரமித்து வைத்தவர்கள் திருவண்ணாமலையிலே இல்லை, அவங்க அமெரிக்கால இருக்கிறாங்க.
எங்கிருந்து எங்க வந்து நிலத்தை வந்து ஆளை வச்சு அவங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க பாருங்க. இந்த பிரச்சனை வந்தவுடன் அந்த அம்மா வந்து அங்கிருந்து இங்கே வந்துட்டாங்க. வந்து இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் அவங்க மேலே வழக்கு பெயில் கேட்டு பெயில் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. பெயில் பெட்டிஷனை விசாரித்த அந்த நீதிபதி ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்கள் வந்து அந்த பயிரில் என்ன தெளிச்சீங்க அப்படின்னு. நான் களைக்கொல்லியை தெளித்தேன் என்று சொல்லி அந்த அம்மா வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. நீதிபதி சொல்கிறாரு, நாங்கன்னா வந்து களைக்கொல்லி தெளிக்கிறது எங்களுக்கு என்ன தெரியாதா? களைக்கொல்லி விதைத்தால் களைகள் மட்டும்தான் சாகும், பயிர் சாகாது. அப்போ வந்து நீ வந்து விஷத்தை விதைத்திருக்கின்றாய். இப்படி ஒரு பச்சை பயிரிலே நீ வந்து விஷத்தை விதைத்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பெயில் கொடுக்க முடியாது என்று சொல்லி முதல் முறையாக நீதிபதி பெயில் கொடுக்கல. அப்புறம் அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது முறை என்ன அப்படின்னா, ஒரு இடைக்கால ஒரு நிவாரணத்தை அந்த நீதிபதி அறிவிச்சிருக்கிறாரு. அந்த குற்றவாளியை நீதிமன்றத்திலே வைத்து, அதே போல பாதிக்கப்பட்டவர்களையும் நீதிமன்றத்திற்கு அழைத்து, இந்த பயிரை பயிரிடுவதற்கு நீங்கள் எவ்வளவு செலவு செய்தீர்கள் என்று கேட்டிருக்கின்றார் நீதிபதி. பாவம் நம்மால் அப்பாவியா ஒரு 50,000 செலவழிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதை விட அதிகமாக தான் செலவழிச்சிருக்கிறாரு. ஒரு 50,000 செலவழிச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக நீதிபதி அந்த அம்மாட்ட, இப்பயே இந்த டேபிளில் 50,000 வை, உனக்கு நான் பெயில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். உடனடியாக அந்த அம்மா போய் 50,000 தயார் பண்ணி கோர்ட்டில் வச்ச உடனே தான் அவங்களுக்கு பெயில் கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அடுத்து நான் வந்து எப்போ சொல்கிறேனோ அது வரைக்கும் நீ கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 50,000 அந்த இடத்திலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்து அந்த பெயில் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டம், நான் நடத்திய ஒரு வித்தியாசமான போராட்டம். இன்னும் அது அந்த வழக்கு எப்படி போகும் என்று நமக்கு தெரியாது. இந்த ஒரு 7 ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு நாம் எவ்வளவு காலம் போராடி இருக்கோம் தெரியுமா? அந்த நிலத்தை இன்னும் முழுமையாக வாங்கி அந்த பட்டியல் சமூக மக்கள் மத்தியில் நம்மளால் முழுமையாக கொடுக்க முடியவில்லை. இன்னும் நீதிமன்றத்தில் அது ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படி எத்தனை ஏக்கர் நிலங்கள் தமிழகம் முழுவதிலும் பட்டியலின மக்களுக்காக கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலங்கள் இருக்கின்றது தெரியுமா? அதையெல்லாம் அடையாளம் கண்டு அதை மீட்டு பட்டியலின மக்கள் கைகளிலே கொடுக்க வேண்டிய பொறுப்பு தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு இருக்கின்றது.